சொல்லுங்க உங்க பேர் என்னம்மா?
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நேம் வந்து சசிகலா செந்தில்குமார்.
ஆ, நீங்க வந்து இயற்கை விவசாயம் பண்றீங்களா?
ஆமா கட்டாயமா. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாவே நாங்க பண்ணிட்டு இருக்கோம் இவங்க வீட்டுக்காரவங்க இந்த அளவுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து இவங்க தான்.
ஆ. என்னென்ன பொருள்? ஆ ஆ. சூப்பர். ஆ ஆ.
நான் வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் தான்.
சூப்பர்மா சூப்பர்மா. இப்போ நீங்க இயற்கை சம்பந்தப்பட்ட என்னென்ன பொருள்லாம் போடுறீங்க?
நாங்க இயற்கை சம்பந்தப்பட்ட பொருள் வந்து மெயினா வந்து நாங்க ஒரு பத்து ஏக்கர்ல வந்து கொய்யா வந்து பண்றோம் எங்களோட மெயின் கிராப்பே வந்து கொய்யா தான்.
ஆ ஆ ஆ. ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா பல்பொடி வந்து நாங்க பண் பண்றோம்.
ஆ ஆ. பல்பொடி ம் ம்.
பல்பொடி ஆமா ஆஹ் இப்ப இந்த பல் நார்மல் பல்பொடிக்கும் இந்த பல்பொடிக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து இயற்கை உரம் மூலம் நாங்களே பத்து ஏக்கர்ல விளைய வைக்கிறதுனால அந்த உரத்துல இந்த இலையெல்லாம் இருக்கு இல்லையா, இது இயற்கை உரம் சாப்பிட்ட இலை தான் இது.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ.
இந்த இலையில இருந்து சில பொருட்களை நாங்க இதுல ஆட் பண்ணி பல்பொடி வந்து தயார் பண்றோம்.
ஆ ம்.
நானும் என் ஹஸ்பண்ட் என் பையன் மூணு பேருமே லாஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு நாங்க பேஸ்ட் ஸ்டாப் பண்ணி இந்த பல்பொடியை வச்சுதான் நாங்க விளக்குறோம்.
ஆ.
ரொம்ப நல்லா இருக்கு. எங்க கஸ்டமர்ட்ட இருந்துமே நல்ல ஃபீட்பேக் வந்து இருக்கு இந்த பல்
ஆ. ஆமா நீங்க இருக்கிற இடம் எந்த இடமா இது?
இங்க இருந்து ஒரு ஹாஃப் டு ஒன் கிலோமீட்டர் தான் திருவள்ளூர் மாவட்டத்துல தண்ணீர் குளம்ன்ற கிராமத்துல வந்து நாங்க இயற்கை விவசாயம் பண்றோம் எங்க கடை வந்து மெயின்லயே ராமாபுரம்னு சொல்லிட்டு திருவள்ளூர் போற ரோட்லயே இருக்கும்.
இல்ல அதாவது திருவள்ளூர் மாவட்டமா? ம். ஆ ஆ. ஆ ஆ.
ராமாபுரம்.
ஏ, மக்கள் பாராட்டுறாங்களா, என்ன சொல்றாங்க வாங்கிட்டு போறவங்க?
இந்த கொய்யாக்குன்னு ஒரு தனி பேர் இருக்கு.
ஆ ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்
சுவைன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாலே தண்ணீர் குளத்துல சுவை கொய்யான்னா ரொம்ப ஃபேமஸான.
ஆ இப்போ வெள்ளை கொய்யாவுக்கும், ஆ, சிவப்பு கொய்யாவுக்கும் என்ன வித்தியாசம்?
வெள்ளை கொய்யா வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதுதான் வெள்ளை கொய்யா இது வந்து வந்து கிரன்ச்சியா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ.
ஆஹ் இன்னொன்னு வந்து இது வந்து ரெட் கோவா.
ஆ ஆ.
இந்த ரெ- இது வந்து கட் பண்ணோம், இது வந்து கட் பண்ணோம் அப்படின்னா இது பியூர் ஒயிட்ல லைட் பிங்கா இருக்கும் இது வந்து ரெட் கோவா.
ஆ. ஆ.
இது வந்து என்னன்னா நியூட்ரி, இது வெள்ளையும் கம்பேர் பண்றப்போ ரெட்ல நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமா இருக்கு.
ஆ. இப்போ வெளியில விக்கிறாங்களா அதெல்லாம் வந்து ஆர்கானிக்கா?
எனக்கு தெரியல.
ஆ.
பட் இது நானும் என் வீட்டுக்காரும் சேர்ந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா வந்து இதை வந்து இயற்கை விவசாயம் பண்றோம் அதனாலதான் ஐயா இறையன்பு சார் வந்து அவங்க சீஃப் செக்ரட்டரியா இருக்கிறப்ப எங்களுடைய ஃபார்முக்கே வந்து ஆர்கானிக் சர்டிபிகேட் கொடுத்தாங்க.
ஆ ஆ.
நிறைய சயின்டிஸ்ட் வந்து வந்திருக்காங்க. நிறைய பெரிய பெரிய ஆட்கள் வந்து நம்முடைய ஃபார்ம் வந்து விசிட் பண்ணிருக்காங்க இப்ப நான்
இப்போ ஆர்கானிக் பொறுத்த வரையில அஹ், அதை விட இயற்கை விவசாயத்துக்கு வேல்யூ இருக்கா?
ஆர்கானிக் இயற்கை ரெண்டுமே ஒண்ணுதான் இங்கிலீஷ்ல நம்ம ஆர்கானிக்னு சொல்றோம் தமிழ்ல இயற்கை விவசாயம்.
ஆ சரி சரி ஆ ஆ.
ஆஹ் இப்போ நார்மலா விவசாயம்ன்றது வந்து இயற்கை தான்.
ஆ ஆ.
பட் நம்ம வந்து அதை செயற்கையா இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தோம். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து அது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம இது இயற்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை பலப்படுத்துறோம் டைஜஷன் ப்ராப்ளம் வந்து நல்லா இருக்கும் மத்த பழங்களை விட கொய்யால வந்து நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமா இருக்கு ரெண்டாவது இப்போ ஒரு ஆப்பிள் வாங்குறோம் அப்படின்னா ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலதான் இருக்கு ஆனா கொய்யா வந்து சாப்பிடுறப்ப ஏழைகளின் பழம் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றது வந்து கொய்யாவை தான்.
கொய்யாக்காய் சாப்பிடறதுனால என்ன பலன்? ஆ. ஆ. ஆ.
கொய்யா வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம்
கொய்யா சாப்பிட்டா கிட்னில கல்லு வருதுன்றாங்க.
நான் புதுசா கேள்விப்படுறேன்.
இல்ல, அந்த கொய்யாவுல இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த கொட்டை அதை சாப்பிட்டோம்னா ஸ்டோன் வருது அப்படின்றாங்க.
சீட்ஸ் இல்லாத பழத்தை சாப்பிட்டாதான் இந்த பிரச்சனை வரும்.
ஆ ஆ
அதாவது கொய்யா சாப்பிட்டா கிட்னில ஸ்டோன் வர்றன்றாலும் அப்பக்கு எப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னா கீரை சாப்பிட்டா கீரையில இருக்கிற பூச்சி வயிற்றுக்குள்ள போய் கூடு கட்டி அப்படியே வந்து நிறைய புழு உண்டாகி குழந்தைய வயிற்றுக்குள்ள மோஷன் வழியா வந்ததா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு நியூஸ் பார்த்தேன் எவ்வளவு பெரிய ஃப்ராட் பாருங்க.
ஆ. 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 ஆ ஆ.
இந்த உடம்பு உடம்புல சுர- சுரக்கிற அமிலங்கள் வந்து இரும்ப உள்ளக்க போட்டவங்களே கரைச்சு விட்டுரும் இப்ப கீரையில இருக்கிற புழு எப்படி வந்து அவ்வளவு தூரம் உயிரோட இருந்து அது இனப்பெருக்கம் பண்ணும் அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா கீரையை மக்கள் சாப்பிடக்கூடாது ஆரோக்கியம் இருந்துடக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு போறது குறைஞ்சிடக்கூடாது இதுதான் அவங்களோட நோக்கம்
ஆ ஆ ஆ ஆ. அது உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லைல்ல ஆ ஆ ஆ. ஆ ஆ
இது சொல்றதெல்லாம் யாரு தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது
யாரும் சொல்ல மாட்டாங்க
ஆ ஆ.
வெளியில இருந்து யாரோ சொல்றதான் நம்ம
யாரும் சொல்ல மாட்டாங்க
இப்போ
கேட்கணும்.
யாரோ சொல்லுவாங்க
நீங்க கொய்யா வந்து அஹ், நீங்க வந்து வீடியோ எடுக்கிறீங்க ஏற்கனவே எடுத்திருக்கீங்க இந்த கொய்யாவை பத்தி பல நாட்களா பல
பாரம்பரிய பாரம்பரிய ஆள் யாராவது சொன்னாங்களா அதை
நான் இவங்கெல்லாம் வந்து
வருஷங்களா சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ கேளுங்க அதுதான் நல்லா
சாப்பிட்றீங்களா சார்? எப்படி சார் இருக்கு டேஸ்ட்?
நல்ல ஒரு சுவை, எப்படி சொல்றது, இயற்கையான முறையில இவங்க தயாரிக்கிறாங்க.
ஆ ஆ.
நல்லாவே இருக்கு. ஆரோக்கியமானது. நம்ம போய் ஒரு சிப்ஸ் வாங்கி சாப்பிடுறோம், இது வாங்கி சாப்பிடுறது, க- கண்டதை வாங்கி சாப்பிடுறோம், என்ன பொருளை சாப்பிடுறது, இந்த மாதிரி பொருளை சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
சூப்பர் சூப்பர்.
அண்ணா நீங்க நம்ம ஃபார்ம விசிட் பண்ணிருக்கீங்களா ஃபார்ம்
இயற்கையான உணவு பண்ணது
சூப்பர்மா சூப்பர்மா.
கொய்யால வந்து டயட்ரி ஃபைபர், பொட்டாசியம்
இயற்கையோட
ஆ ஆ.
இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் இருக்கு.
ஆ.
இப்போ potassium iron dietary fibre antioxidant இது இருந்தாலே கிட்னில கல் வராது.
ஒண்ணு ஒண்ணா தனித்தனியா போடும்
இந்த ரெகுலரா
ஆ.
சிகப்பா வெள்ளை போடும்
உணவுல சேர்த்துக்கிட்டாங்கனாலே கிட்னில நம்ம உடம்புல வந்து ரெசிபிரேட்டரி சிஸ்டம் ஒன்று இருக்கு
தகப்பட்டு சந்தோஷம் இந்த வாரம் நீங்க வீட்டுக்கு வந்துருங்க
ஆ.
சாப்பிட்ட உணவை ஜீரணிச்சது போக மிச்சத்தை கழிவை வெளியாக்குறது
ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா ஆமா ஆ.
நீங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடுல செவன்டி பர்சன்ட் இப்ப
போன வாரம் நாலு கிலோ வாங்கிட்டு
ஆ
கரண்ட் ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷன் சாப்பிடுற
நாலு பேர்.
அப்படியா
செவன்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான உணவே இல்லை ஏன்னா எல்லாமே ஜங்க் ஃபுட் இப்ப இதுல டயட்ரி ஃபைபர் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நீங்க சாப்பிட்டது உடம்புல ஜீரணிச்சு சக்தியா மாறினது போக மிச்சம் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா கழிவு வெளியில வந்துடும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நோய்
ஆ ஆமா ஆ ஆ. ஆ.
இது என்னாச்சு?
வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.